ரேகாம்மா, மாடு தலைய கீழே வச்சுட்டு காலை மேல வச்சுட்டு இருக்கு.
ம் ரத்துமா, ஃபர்ஸ்ட் தலைகீழா இருக்கு, இப்படி வச்சு பாருமா. ஐயோ
ஐயோ, எவ்வளோ ட்ரெஸ் மாத்துறாங்க ஹீரோயின்ஸ் எல்லாம். ஒரு படத்துல அஞ்சு சாங்கு, ஒரு சாங்குக்கு இருபது ட்ரெஸ்ஸுன்னா ஒரு படத்துல நூறு ட்ரெஸ்ஸு. படம் ஃபுல்லா சேர்த்தா எவ்வளோ ட்ரெஸ் வரும். ஐயோ
ஐயோ, அது என்ன பிரமாதம். எல்லாம் நடிச்சு முடிச்ச பின்னாடி இது எல்லா ட்ரெஸ்ஸும் அவங்களே எடுத்துக்குவாங்களாமே.
யார் சொன்னது?
No, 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 no.
cinema இண்டஸ்ட்ரியில என் ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவங்க நடிச்சு முடிச்சோன்னா எல்லா ட்ரெஸ்ஸும் அவங்களே எடுத்துட்டு போயிடுவாங்களாம்.
ஆ அப்படியா?
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
அப்ப நானும் ஹீரோயின் ஆயிட்டா எனக்கு கூட அந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வீடு ஃபுல்லா வச்சுப்பல்ல.
தக தகன்னு முன்னால குதிச்சு ஓடி வந்து இந்த மாதிரி
கொஞ்சமாச்சும் நல்ல எண்ணம் இருக்கா? நீ ஹீரோயின் ஆயிடுவேன்னு சொல்லணும்ல, அந்த மாதிரி சொல்லாம நான் ஹீரோயின் ஆயிடுவேன்னு சொல்ற.
ஆ சரிதான், நீ ஹீரோயின் ஆயிடு. ஐயோ, நம்ம வீடு ஃபுல்லா ட்ரெஸ் நகை, ஐயோ சூப்பரா இருக்கும்.
அப்துல் கலாம் சார் வந்துட்டு கனவு காண சொன்னாங்க, அதுக்காக இப்படி எல்லாம் கனவு காணக்கூடாது. மேடம்,
யாரும்மா நீ இங்க வந்திருக்க?
நான் அட்ரஸ் கேட்கறதுக்காக வந்தேன் மேம். எனக்கு கொஞ்சம் ஞாபகம் மறதி, கொஞ்சம் அட்ரஸ் கொஞ்சம் சீக்கிரமா சொல்லுங்க.
ஆ அம்மா, இந்த அட்ரஸ் வந்து இங்க.
யாரும்மா நீ? என்ன address?
No, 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 no.
அம்மு, உனக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறேன், உன் தம்பி அடிக்கிறியா?
இந்த மாதிரி ஒன்னாவது ஒன்னால பண்ண முடியுமாடா அப்படின்னு கேட்டான்.
ஏ ரத்துமா, போன் எடு, கால் எடு,
ம் ம்
போன் கால் எடுன்னு சொன்னேன்.
ஓ
No, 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 no.
ஓ
ஏய், சீக்கிரம் சீக்கிரமா தொட, இன்னும் நிறைய திங்ஸ் இருக்கு, எடுத்துட்டு வரேன்.
ஆ ரத்துமா, எனக்கு என்னமோ வாழ்க்கை மேல ஒரே விரக்தியா இருக்கு.
ஆ, புசுக்குன்னு இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிவிட்ட.
No, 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 no.
பின்ன என்ன ரத்துமா, டெய்லி சாப்பிடுறோம் தூங்குறோம் ஏந்திரிக்கிறோம், டெய்லி சாப்பிடுறோம் தூங்குறோம் ஏந்திரிக்கிறோம், அதே தானே ரிப்பீட்டு.
அப்பா, எனக்கு என்னடி ஆச்சு உனக்கு? வெறும் பிலாசபியா பேசிட்டு இருக்க.
ஆ அப்புறம் என்ன ரத்துமா, மனுஷனை பிறந்த பின்னாடி வாழ்க்கை ஏதாவது சாதிக்கணும்ல.
என்ன என்ன சாதிக்கணும்னு இருக்க? ஸ்பீட பார்த்தா என்னமோ சாதிக்கிற மாதிரி இருக்க.
என்ன ரத்துமா சிரிக்கிறே? நல்லா சிரி, இதுக்கெல்லாம் கவலைப்பட போறது இல்ல. ஒரு நாள்ல ஒரு நாள் நானும் பாரத ரத்ன விருது வாங்க போற பாரு.
வாங்குமா வாங்கு, இதுதான் பகல் கனவுன்னு சொல்லுவாங்க.
பசிக்குதே, என்னது ஸ்நாக்ஸ் சாப்பிடலாமா? யார் வீட்டுக்கு போலாம்? ஆ கீர்த்தி உங்க வீட்டுக்கு போலாம். அக்கா அக்கா, உங்களை பத்தி என்ன சொல்றாங்க தெரியுமா வெளியில?
என்னடி சொல்றாங்க? மூச்சு வாங்காம சொல்லி தொலை.
அதெல்லாம் இருக்கட்டும், போய் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
மூச்சு வாங்கினா எல்லாரும் தண்ணி கேட்பாங்க, இவர ஸ்நாக்ஸ் கேட்குறா.
ம்
அப்படி என்னடி சொல்றாங்க சொல்றி?
இருக்கா, சாப்பிட்டுட்டு சொல்றேன். ம் போங்க போங்க, போய் ஜூஸ் பண்ணுவாங்க போங்க. அப்பா வயிறு ஃபுல்லாயிடுச்சு, வந்த வேலை முடிஞ்சது.
என்னடி சொல்றாங்க சொல்லி தொலையேண்டி.
இதுவா உங்க வீட்டுல நிறைய டாய்ஸ் இருக்காமே, அதான் சொல்றாங்க.
அவ எதுக்கு வந்தா, அவ என்ன சொல்றா, ஒண்ணுமே புரியலடப்பா. ஆண்டி எனக்கு ஒரு பென்னு.
எனக்கு பெண்ணெல்லாம் வேண்டாம்.
ஆண்டி எனக்கு ஒரு நோட்டு.
எனக்கு நோட்டெல்லாம் வேண்டாம்.
ஆண்டி எனக்கு ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ்.
எனக்கு ஜாமெட்ரி பாக்ஸ் வேண்டாம்.
அம்மா கடைக்கு நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதாச்சும் வாங்க வந்தீங்களா, சண்டை போட வந்தீங்களா? ரெண்டு பேரும் காசு கொடுங்க ஃபர்ஸ்ட்.
இந்தாங்க ஆண்டி.
இந்தாங்க ஆண்டி.
அப்பா காசு கொடுத்துட்டாங்க. என்ன வேணும் சொல்லுங்க.
ஆண்டி நான் கேட்டதெல்லாம் கொடுங்க.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
என்னம்மா நீ கேட்ட பொருளெல்லாம்?
சேஞ்ச் கொடுங்க ஆண்டி.
எனக்கு சேஞ்ச் எல்லாம் வேண்டாம் ஆண்டி.
உள்ள சேஞ்ச் என்கிட்டே கொடுத்துருங்க ஆண்டி. ஐ அடி பாவி. ஏன் ரக்கமா சோகமா இருக்க?
அதுவா ரத்துமா, என் வண்டியோட பேக் வீல் தேஞ்சு போச்சா, ரெடி பண்ணணும், அதான் சோகமா உட்காந்துருக்கேன்.
என்னதான் பேக் வீல் தேஞ்சு போயிட்டு நீ புது வீல் சேஞ்ச் பண்ணாலும் முன்னாடி வீல் ஃபோர் ஃபாஸ்ட்டுக்கு பின்னாடி வீல் போகாது.
ஐயோ தத்துவத்தை கத்துறாளே, முடியலடா சாமி. அது நான் சக்கரவர்த்தி. அம்மா எதுக்குமா சும்மா சண்டை போட்டு, வாமா உள்ள போலாம் நம்ம.
நான் எதுக்குள்ள வரணும் விடு.
டிவில அனகுண்டா படம் போட்டிருக்காங்கம்மா.
ஆமா, அனகுண்டா பாம்பு எத்தனை அடி இருக்கும்?
அது ஒரு முப்பது அடி இருக்குமா.
நாம அந்த படம் பார்க்க முடியாதுமா.
ஏமா?
நம்ம டிவி இருக்கிறது இருபத்தி நாலு இன்ச்சு, அது முப்பது அடி பாம்புன்ற, அது எப்படி பார்க்க முடியும்?
ஐயோ யாரோ கீழே விழுந்துட்டு இருக்காங்களே படியிலேருந்து, என்ன பண்றது? ஆம்புலன்ஸ் வேற கூப்பிடணுமே, என்கிட்ட ஃபோன் வேற இல்லையே, என்ன பண்றது? ஐயோ மேடம் மேடம் கீழே யாரோ விழுந்துட்டு இருக்காங்க, ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ண ஃபோன் இருந்தா கொடுங்க மேடம்.
ஐயோ ஆம்புலன்ஸ் எல்லாம் எதுக்குமா, கையெடுத்து சாமி கும்பிட்டா போதும், நல்லது நடக்கும். முதல்ல பெத்த தாய்க்கு நல்லது பண்ணுங்கம்மா.
ஹலோ மகளே, என்னம்மா பண்ற? ஹாஸ்டல் செட் ஆச்சா இல்லையா? சாப்பாடு நல்லா இருக்கா இல்லையா? நீ இல்லாம என்னால இருக்கவே முடியல சாமி, வீட்டுக்கு வந்துருமா, உனக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு வச்சிடுறேன் சரியா?
என்ன மம்மி உன்னால இருக்க முடியல என்னை விட்டு? ஓகே மம்மி, நான் உடனே வந்துடுறேன் மம்மி. மம்மி நான் வந்துட்டேன்.
சரியா மகளே, வா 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 வா.
Ready.
Chicken, mutton, fish, kebab, biryani எல்லாமே பண்ணிருக்கம்மோ.
அம்மா இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு வந்து கறி குழம்பு சோறு வச்சிருக்கேன்.
மம்மி இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க?
ஆ, சோறும் பருப்பு குழம்பு வச்சிருக்கேன்.
மம்மி, இன்னைக்கு என்ன சமைச்சிருக்கீங்க?
நைட்டு வச்ச கொழும்பும் சோறு இருக்கு, அதே போட்டு நல்லா முக்கு. அதுக்கு நாயக்கா போட முடியும், நீ தான் தின்னும்.
No, no.